Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு புதினா டீ தாங்க போட போகிறேன். தலையை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்வாக உட்காந்துருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு புதினா டீயை போட்டு கொடுத்தோம்னாக்கா அப்படியே புத்துணர்ச்சி உடனே வந்துடும், உடனடியாக ஆற்றல் கிடச்சிரும். அதுக்கு ரொம்ப வீட்டில் உள்ள பொருளை வச்சே போடலாம், புதினா மட்டும் இருந்தால் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதினா வந்துட்டு ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நான் ஒரு 2 பேருக்கு வந்து போட போகிறேங்க. அதனால் நான் புதினா வந்துட்டு ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா மண் இருக்கும், கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கங்க. நான் ஒரு கப்பு வந்து பால் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இது தூள் வெல்லங்க. இது நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை சக்கரை போடுறதாலும் போட்டுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இஞ்சி ஒரு துண்டு நசுக்கி வச்சுருக்கேன். டீ தூள், தண்ணி, இவ்வளோ தாங்க. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். நம்ம இந்த டீ எப்படி போடலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து இஞ்சி போட்டுடலாங்க. பாருங்க, இஞ்சி போட்டுறேன். இஞ்சியை வந்து நல்லா நசுக்கி போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி கொஞ்சம் கொதிக்கட்டும். இஞ்சி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம புதினா போட்டுடலாம். புதினா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு எப்படி கொஞ்சம் கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் டீ தூள் போட்டுடுறேன். டீ தூள் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா அப்படியே கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். டீ தூள் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதில் இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரை போட்டுடுறேன். தூள் வெல்லம் தாங்க இது. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்னொரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன், போதும். இதையும் அப்படியே கலக்கிடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா சர்க்கரையும் போட்டாச்சு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? புதினாவோட இஞ்சி ஃப்ளேவர், புதினா ஃப்ளேவர் எல்லாமே, டீ தூளோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பால் ஊற்றிடலாங்க. பால் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் பால் ஊற்றி கொதிக்கட்டும். டீ வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. நான் வந்து லைட்டாக தான் டீ தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீ தூள் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் லைட்டாக தான் பிடிக்கும், அதனால் நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஆனால் புதினா இஞ்சிலாம் நிறையா போட்டிருக்கேன். வாசமே செம சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு எடுத்து வடிகட்டிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வடிகட்டினோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த புதினாவுடைய அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அதில் வந்துட்டு இறங்கிடும். நம்ம ஒரு செகண்ட் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். வடிகட்டிடலாம். அருமையான ஒரு புதினா டீ ரெடி ஆயிடுச்சு. நான் லைட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணா நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுங்க. எனக்கு இப்படி தான் பிடிக்கும். செம்ம தலைவலி எனக்கு. இப்போ இந்த புதினா டீயை வந்துட்டு குடிச்சி ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக இப்போ வந்துட்டு மாற போகிறேன். ஓகேங்க, இந்த புதினா டீயை நான் போட்ட மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.